அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு செவியேற்போம் கட்டுப்படுவோம், பாகம் 3. மன்னிக்கும் பண்பை மேற்கொள்ளுதல். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒழுக்கக்கேடான காரியத்தை செய்துவிட்டார்கள் என்று அவதூறு பரப்பிக் கொண்டிருந்த நேரம் தம் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டை தாமதமாக தெரிந்து கொண்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை அறிந்ததும் அதிர்ச்சியடைந்தவர்களாக தமது பெற்றோரின் இல்லத்தில் இருந்த நிலையில் அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து ஆயிஷா நாயகி அவர்களுக்கு அறிவுரையும் ஆறுதலும் கூறுகிறார்கள். இந்நேரத்தில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த தவறையும் செய்யவில்லை என்று அல்லாஹ் திருமறையில் வசனங்களை அருளினான். தன் மீது அவதூறு பரப்புவதற்கு காரணமாக இருந்தவர்களை பற்றியும் தான் தவறிழைக்கவில்லை என்று அல்லாஹ்வினால் நற்சான்றிதழ் வழங்கப்பட்ட பிறகு நிகழ்ந்த நிகழ்வுகளை பற்றியும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். மேலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறி வந்தார்கள். நபி அவர்களுடைய துணைவியரில் ஒருவரான ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களின் மார்க்க பேணுதலின் காரணத்தினால் அல்லாஹ் அவதூறு பிரச்சாரத்தில் பங்கு பெற விடாமல் காப்பாற்றிவிட்டான். அவர்கள் என்னை பற்றி நல்ல கருத்தையே சொன்னார்கள். ஆனால் அவர்களின் சகோதரியான ஹம்னாவோ அவதூறு பேசி அழிந்தவர்களுடன் சேர்ந்து அழிந்து போனார். முஸ்லிம்களில் அதை பற்றி பேசியவர்கள் மிஸ்தஹும் ஹஸ்ஸான் பின் சாபித்தும் ஆவார். நயவஞ்சகன் அப்துல்லா பின் உபைதான் அதனுடன் பல குற்றச்சாட்டுகளை தேடி இணைத்து அதை பரப்பி வந்தவன் ஆவான். அவதூறு பரப்பியவர்களில் பெரும் பங்கு வகித்தவனும் அவன்தான். ஹம்னாவும் கூட என் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிஸ்தஹுக்கு எந்த பயன் தரும் உதவியும் இனி ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்தார்கள். அப்போது அல்லாஹ் உங்களில் செல்வம் மற்றும் தயால குணம் படைத்தோர் தங்கள் உறவினர்களுக்கோ ஏழைகளுக்கோ அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கோ எதுவும் வழங்க மாட்டேன் என்று சத்தியம் செய்ய வேண்டாம். அவர்களால் தங்களுக்கு ஏதேனும் வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அவர்கள் அதனை மன்னித்து பிழைகளை பொருட்படுத்தாமல் விட்டுவிட்டும் அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பு அளிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன் மன்னிப்போனும் கருணையுடையோனுமாய் இருக்கின்றான் எனும் அல் குர்ஆன் அத்தியாயம் 24 வசனம் 22 ஆவது வசனத்தை அருளினான். இந்த வசனத்தில் உலுல் பிளஸ் செல்வம் படைத்தோர் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே அல்லாஹ் குறிப்பிட்டான். மசாக்கீன் ஏழைகள் என்று மிஸ்தஹ் அவர்களை குறிப்பிட்டான். இதையடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆம், அல்லாஹ்வின் மீதானையாக எங்கள் இறைவா, எங்களை நீ மன்னிப்பதையே நாங்கள் விரும்புகிறோம் என்று கூறி தாம் முன்பு செய்து வந்தது போலவே மிஸ்தஹுக்கு பொருள் உதவி செய்து வர தொடங்கினார்கள். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 4757. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.